உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்க போகிறது, நான் நட்சத்திர பலன் பார்க்கணுமா என்ன? நான் இது வரைக்கும் ராசி பலன் தான் பார்த்தேன், அதுவே ஒழுங்கா வர மாட்டேங்குது. சரி, நீங்க மயிலை பார்ப்பீங்க, குயிலை பார்ப்பீங்கன்னு சில பேர் பார்த்தேன்னு போடுறாங்க, சில பேர் பார்க்கலன்னு போடுறாங்க. நான் பார்த்தேன் நான் பார்க்கலன்றதே மறந்துட்டேன். நான் போடலாமா வேணாமான்னு அடுத்தவங்க கமெண்ட்லாம் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி என்ன மாதிரி ஆளா இருக்கிற உங்களுக்கு தான் நீங்க யார், எந்த நட்சத்திரம் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது, உங்க நட்சத்திரத்தின் வாயிலாக எந்த கிரகங்கள் அதனுடைய ஒளித்தன்மையை எடுத்து உங்களுக்கு வழங்கி இந்த ஒரு மாத காலத்தை உங்களை இயக்க ஆரம்பித்திருக்கின்றன என்பதை பத்தி பார்க்கக்கூடிய விதமா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்கள் இந்த ஒரு மாதம் நிகழப்போகிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய சதயம். இருக்கிறதுலே வந்து ஒரு சூப்பரான ஒரு நட்சத்திரம் என்னன்னா சதயம் தான். சதயத்துக்கு சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நூறு நட்சத்திரங்களோட ஒரு தொகுதி, ஒரு பெரிய பூங்கொத்து அப்படி பிடிச்சா என்னவோ அதுதான் நட்சத்திர சதயத்துடைய ஒரு குறியீடு. ஸோ பெரிய நட்சத்திர கூட்டமைப்பு கொண்டதான் இந்த சதயம். அதனாலதான் மேபி அது ராகுட நட்சத்திரமா வச்சாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு எல்லாவற்றிலும் தேர்ந்தவர்கள். இதுதான் தெரியும் அதுதான் தெரியும், சதயத்தை வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியாது. எல்லாமே தெரியும். சமையலா ஆ தெரியும், டான்ஸா ஆ தெரியும், பாட்டா தெரியும், எழுத்தா தெரியும், பேச்சா தெரியும், வேலையா தெரியும், எல்லாமே தெரியும். அப்படிப்பட்டு எல்லாவற்றையுமே தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ராகுவின் ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம் தான் இந்த சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது என்று பார்த்தோமே ஆனால், ஃபர்ஸ்ட் விஷயம் தயவு செஞ்சு உங்க ஹெல்த்தை பார்த்துக்குங்க, தூங்குங்க. நீங்க தூங்காம இருந்து அப்புறம் போய் அது சரியில்லை இது சரியில்லை நேரம் சரியில்லை காலம் சரியில்லைலாம் சொல்லாதீங்க. யாரை எங்க எப்படி வேலை வாங்கணும்னு மட்டும் கரெக்டா ஜட்ஜ் பண்ணி பண்றீங்கல்ல, அப்போ உடம்பு பார்த்துக்கணும்ல. கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. கடகம் அப்படின்ற வீடு உங்களுக்கு ஆறாம் வீடாக வருகிறது. கரெக்ட். இது வரைக்கும் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு சூரியன், அதாவது எட்டாம் வீட்டு அதிபதி போய் ஐந்துல அமர்ந்திருந்தார். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருந்தது. குழந்தைகள் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு மனக்குறை உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்திருக்கும் போன மாசம் வரைக்கும். இந்த மாசம் அதெல்லாம் நிவர்த்தியாகி ஆறாம் இடத்தில் போய் சூரியன் அமரும் போது என்ன ஆகும்னா, ஐயையோ இந்த கடன்காரன் எப்ப வாசலை கட்டுவான்னு தெரியல, இந்த இஎம்ஐ டேட்டு கரெக்டா நம்மள்ட்ட பணம் இருக்குமான்னு தெரியல, ஆஹ் செலவு இவ்வளவு அதிகமாயிட்டே இருக்கே, செலவு எப்படி கம்மி பண்றது அப்படின்ற மாதிரி கடன், நோய், எதிரி, சத்ரு இந்த வாரியான விஷயங்கள் எல்லாம் இயங்க போகிறது. ரொம்ப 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 ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு, நீங்க எந்த வயது ஒத்தவர்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். நீங்க குழந்தையா இருந்தாலும் சரி, சதய நட்சத்திரத்தை வைத்திருக்கக்கூடிய அம்மாக்கள் தயவு செஞ்சு உங்க பிள்ளை மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஆரோக்கிய குறைபாடு வருவதற்கான வாய்ப்பை இங்கிருந்து கேதுவும், அங்க செவ்வாயோடு இணைந்த அந்த கேதுவும் இங்க ராகுவும் பண்றதுக்கு சரியா இருக்காங்க.
தேவையில்லாம ஏதாவது செவ்வாயினாலே ரத்தம் தாங்க. அப்ப சில பேருக்கு ஏதாவது ஒரு ரொம்ப முடியாம போய் ஐவி போடுற மாதிரி வர்றது, இல்லை சும்மா பிளட் டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு ரத்தம் குத்த வேண்டியிருக்கு, இல்லை காய்கறி கட் பண்ணும்போது ஏதாவது கட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ரத்தத்தை பார்க்காம செவ்வாய் இந்த தடவை போக போறது இல்லை கடை இவங்களுக்கு சதயத்துக்கு. அதனால கவனமா இருந்துக்கொள்ளுங்க. காய் கட் பண்ணும்போது இல்லத்தரசிகளே அக்காக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுங்க. நம்ம எதையாவது ஒண்ணு யூடியூப்ல கேட்டுட்டு அப்புறம் வித்யா மேடம் வீடியோ பார்த்தேன் ரத்தம் வந்துச்சுன்னா சொல்லக்கூடாது, நான் கமெண்ட்ல ஒத்துக்க மாட்டேன். ஓகேவா? ஓகே. உடம்பு முடியாட்டி தயவு செஞ்சு உடனே போயிட்டு ஒரு ஐவி போட்டு வந்துருங்க. உடலுக்கு தேவைப்படிய நீர் தேவை. ஏன்னா இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அப்படியே ஆக்குபை பண்ணக்கூடிய அமைப்பு யாருக்கு உண்டுன்னா ராகுக்கு இதுக்கு தான் உண்டு. அதனால சந்திர வீட்டுல தான் போய் சூரியன் உட்கார வர போறாரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால உடம்புல கொஞ்சம் லிக்யூட் எனர்ஜி கம்மியாக போகுது. அதனால நிறைய தண்ணீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. அஸ்ட்ராலஜி நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்க தலைமுடியில இருந்து கால் விரல் நுனியில இருக்க நகம் வரைக்கும் எப்பேற்பட்ட கிரக அமைப்புக்குள் இருக்கும், எந்த நேரத்தில் எது கட்டாகுன்ற வரைக்கும் அதை சொல்லி கொடுத்தோம். அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் ஹெல்த் வைஸ் ரொம்ப போராட்டம் வரக்கூடிய நேரமா இருக்கு, கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். யாரு? சதய நட்சத்திரக்காரர்கள். ஓகே. இந்த பக்கம் குருவுடைய பார்வை இருக்கு, அதனால ஒண்ணும் பெருசா பாதிக்காதுன்னா பாதிக்காது. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் இடத்தில் கவனமா இருக்கணும். இப்பதான் தலைக்கு மேல ராகு உட்கார்ந்து நீங்க இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணாட்டி அவ்வளவுதான், நாளைக்கு நீங்க அம்பானி ஆகாம வாய்ப்பை தவறு விட்டு விட்டீர்களே என்று அழுக வைத்திரும் காலம்னு சொல்ற அளவுக்கு உங்களை உட்கார்ந்து மேனிப்புலேட் பண்ணுவாரு. வேற யாரும் வேணாம், நம்மளே நம்மளுக்கு போதுன்ற மாதிரி உள்ள தலைக்கு மேல இருக்க ராகு உங்களை போட்டு அரிச்சு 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 உங்களை ஒரு வழி பண்ணிடுவாரு. அதனால அந்த ராகுவை கையாள தெரியக்கூடிய சூட்சுமத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறீர்கள். தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. ஏதாவது ஒரு ஆன்லைன் ஸ்கேம்ல எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள மாட்டக்கூடிய ராசியாக கண்டிப்பாக கும்பராசி இருக்கு. அதுல ரொம்ப அதிகமா சதய நட்சத்திரம் இருக்கு. அதனால பார்த்துக் கொள்ளுங்கள். தேவைன்னா மட்டும் ஆன்லைன் பணத்தை பயன்படுத்துங்க, தேவைன்னா மட்டும் ஆன்லைன் பிளாட்ஃபார்மை பயன்படுத்துங்க. இல்லை ஏதாவது ஒரு ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டு பணத்தை இழக்கக்கூடிய அமைப்பு வந்துவிடும். இதுல கவனமாக இருந்து கொள்ளுங்க. What ever it is உங்களுடைய தசாபுத்தியினுடைய அடிப்படையில். ஏன்னா இன்னும் நம்மளுக்கு ஏழரை முடியல, என்னமோ குரு பார்க்கறனால எனக்கா ஏழரை நடக்குதுன்ற மாதிரி நம்ம கொஞ்சம் ஓடிட்டு இருக்கோமே தவிர ஐ நான் இருக்கேன் அப்படின்றது அப்பப்ப சனி வேற காட்டிட்டே இருப்பாரு. பாதச்சனி வேற, கொஞ்சம் பாதத்தை கவனமாக கால் பாதகம். நிறைய பேருக்கு முட்டி சம்மந்தப்பட்ட வலி வருதுங்க. முட்டி சம்மந்தமா வலிக்கிறது, கால் வலி வர்றது, நடக்கவே முடியாம இருக்கிறது. பத்தாவதுக்கு புதன் வீட்டுல வேற போய் இந்த குரு உட்கார்ந்துருக்காரா, அவர் அஞ்சாம் இடத்துல உட்காந்து சூப்பரா பார்வை பண்றாரு. ஆனா உட்கார்ந்து இருக்கிற இடம் அஞ்சாம் இடம்னால அது புதனோட வீடா இருக்கிறனால நிறைய சதய நட்சத்திரக்காரர்களே வந்து இந்த ராகுடைய ஆளுமைக்குள் இருப்பதனால் கொஞ்சம் மூச்சு வாங்க கூட வரக்கூடிய அமைப்பா இருக்கும். நிறைய பேருக்கு மூச்சு விடுறதுல மூச்சு வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொஞ்சம் வரும். அதனால கொஞ்சம் பிரீத்திங் ட்ரபிள் இருக்கிற மாதிரியான அமைப்பை கிரியேட் பண்ணும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஓகே, இதுதான் வந்து இந்த மாத ப்ரெடிக்ஷன். இந்த மாசம் வந்து நீங்க ஆகான்னு இருப்பீங்க, ஓகான்னு இருப்பீங்க, கண்டிப்பா இருப்பீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க நல்லவனா இருந்தா கண்டிப்பா அதுல இருக்கதானே போறீங்க.
கவனமா இருக்க வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் தெரிவதுதான் ராசி பலன் பார்க்க வரீங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்தந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் ஜூலை மாதம் கண்டிப்பாக நீங்க உங்களுக்குள்ள சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன, என்ன பார்த்துக்குவேன், என் உடம்ப பார்த்துக்குவேன், என் வீட்டை பார்த்துப்பேன், என் பிள்ளைங்களை பார்த்துக்குவேன், அதுக்கப்புறம் தான் எங்க மச்சானோட அக்காவோட தங்கச்சியோட வீட்டுக்கார கீழே விழுந்துட்டாரு போய் பார்க்க போறேன். புரிஞ்சிச்சா? எப்பயுமே சதயம் அடுத்தவங்களுக்காண்டி ஐயோ ஐயோ ஐயோன்னு உட்காந்துருப்பாங்க. நம்மளுக்காண்டி நம்ம பார்க்கணுன்றதே வராது அவங்களுக்கு. ஊருக்கு உழைக்கக்கூடிய ஆட்கள் தான். ஏன்னா சனினாலே அப்படித்தான், ஊருக்கு உழைக்கக்கூடிய ஆட்கள் தான். அதுவும் நல்ல சனி வேற. அது அந்த இடத்துல யாரும் உச்சமும் கிடையாது நீச்சமும் கிடையாது. சூப்பரான வந்து ஒரு சனியுடைய மூல திரிகோண வீடு அது. அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி ரொம்ப நல்லவரா வேலை பார்ப்பாரு. அடுத்தவர்களுக்காக நம்ம இறக்கப்பட்டது போதும், நமக்காக நம்ம பார்த்து கொள்ள வேண்டிய, நம்மளுடைய உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கிறது. ஏன்னா எங்களுக்கு நேர ஏழாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் டாக்டர் வீட்டுல போய் காலை மிதிச்சுட்டு வரதுக்கான நேரம்லாம் இருக்கு. அது நல்லவையாக இருக்கட்டும் என்று நானும் என் மீனாட்சியை வேண்டிக் கொள்கிறேன். ஓகே, இது அவேர்னஸ் எந்த இடத்துல கவனமா இருக்க வேண்டும் என்பதற்காக. ஓகே, இந்த பக்கம் திடீர்னு பணம் வர வருவதற்கான வாய்ப்பு, எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல இருந்து காசு வர்றது, திடீர்னு பிள்ளை ஃபாரின்ல இருந்து காசு அனுப்புறது, இல்ல வேலை ப-, பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சி பணம் வர்றது அப்படின்ற மாதிரி குருவுடைய பார்வை அழகா பதியும் போது, அதுவும் ஒன்பதாமான விசேஷ பார்வை பதியும் போது நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்புகளை குரு அங்க கிரியேட் பண்ணி கொடுப்பார். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணாத பணம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் பதினஞ்சாம் தேதி, எனக்கு தெரிஞ்சு பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிகழ்வதற்கான அமைப்பு கண்டிப்பாக தொண்ணூறு விழுக்காடு சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. மேபி அது லிக்விட் கேஷா வரலாம். இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் போய் சுக்கிரனும் அங்க போய் உட்கார போறார். இந்த சுக்கிரன் உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதியா வருவார். இந்த நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய இடம் உங்களுடைய வீடு. அப்ப வீட்டுல இருக்கக்கூடியவங்க கொண்டு வந்து உங்க கையில காசு கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. வந்தா எனக்கு கண்டிப்பா ஷேர்லாம் கேட்க மாட்டேன், ஆனா வந்துச்சு வரலன்னு மட்டும் போடணும். Okay, cool. இதை தாண்டியுமே இந்த தடவை நிறைய பேருக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது. நிறைய கற்பனை சக்தி, அஹ் திடீர்னு உங்களுக்கு அப்படியே ஒரு இன்ட்யூஷன் பவர் வருது, உள்ளுக்குள்ள இருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள யாரோ பேசுற மாதிரி ஃபீல் ஆகுறது, நிறைய ஆத்ம பலம் அதிகரித்தல் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். இது வரைக்கும் சூரியன் வேற அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாரு, கொஞ்சம் ஹெல்த் ரீதியா அஃபெக்ட் ஆயிட்டே இருந்தீங்க. இப்ப சூரியனும் நகர்ந்துருவாரு, புதனும் அங்கிருந்து போயிடுவாரு, சுக்கிரன் வந்து உட்கார போறாரு அந்த இடத்துல. ஸோ குரு சுக்கிர இணைவு வந்து இருக்க போகிறது, நடக்க போகிறது. ஸோ ரெண்டு சுபகிரகங்கள் உட்கார போகுது. அவர் உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி ஒருத்தர், உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒண்ணு. ஸோ அப்போ ரெண்டு நாலு இடங்கள் இயங்கும் போதுதான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில தேவைப்படுற எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சுக்குவான். அப்போ ஏதாவது வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீட்டுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணணும், உங்களோட தசாபுதி நல்லா இருக்குன்ற பட்சத்துல ஒரு வீடு வாங்குறது, ஒரு புது அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு போறது, அப்பார்ட்மெண்ட்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, இந்த மாதிரியான நல்லவைகள்லாம் நடக்கும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டுல பைப் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று what ever it is, வீட்டுக்கான ஒரு செலவு, வீட்டுக்கான ஒரு அமைப்பு இந்த தடவை குரு சுக்கிர இணைவால் உங்களுக்கு நடப்ப ஆயத்தமாக இருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற சதய நட்சத்திரக்கார குழந்தைங்களாக இருந்தால் இந்த தடவை சூப்பரா படிப்பீங்க. படிப்புல எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல, நல்லா இருக்கு. பதினஞ்சு வயசுக்கு மேல தாண்டி சதய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் தேவையில்லாத மென்டல் டென்ஷனுக்குள்ள டிப்ரெஷனுக்குள்ள போவீங்க. ரொம்ப ரொம்ப கோவப்படாதீங்க. டக்கு டக்குன்னு அதிகமா கோவம், அதிகமா ஆத்திரம், யாரை பார்த்தாலும் எரிச்சல், இதெல்லாம் இந்த வயசுல வரும். அதனால இந்த வயதில் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, இது கொஞ்சம் ராகுவுடைய வேலைன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரியா போயிடும், அவ்வளவுதான். ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களா இருந்தால் நான் மேல் சொன்ன அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தான் நடக்க காத்திருக்கிறது. வேலையில் மட்டும் கவனம், கவனம், கவனம். அதே மாதிரி பப்ளிக் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திலையும் சரி, ஆன்லைன் விஷயத்திலையும் சரி, சோசியல் மீடியாலையும் சரி, ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத நண்பர்கள் உங்கள்கிட்ட வந்து பேசுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு வருவாங்க. போஸ்ட் போடும்போது கவனமா போடுங்க. ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயம். நான் இன்டெரக்டா சொல்றேன், டைரக்டா புரிஞ்சுக்கோங்க. அந்தரங்கம் அந்தரங்கமாகவே இருக்கட்டும். ஓகே, நீங்க ஒரு நாற்பது வயதை தாண்டி ஆஹ் அப்படியே இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களா இருந்தால் ஹெல்த்தை தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. தூக்கம் வர மாதிரி இருக்கும், தூங்காம தவிக்காதீங்க. மொபைலையே போட்டு நோண்டிட்டு இருக்காதீங்க. நான் மூன்றாம் இடமெல்லாம் மொபைல் இண்டிகேட் பண்ணக்கூடிய அதன் மூலமாக ஒரு விஷயம். நிறைய வந்து அமேசான்ல ஆர்டர் பண்றேன், நிறைய ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் பண்றேன், நிறைய ஸ்விக்கியில் ஆர்டர் பண்றேன், ஜொமேட்டோல ஆர்டர் பண்றேன். வெறும் ஆர்டராகவே போக போகுது. ஜூலை மாசம் அது பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதிகமாக போகுது. அதனால கொஞ்சம் அந்த செலவுகள்லாம் குறைத்து கொண்டீங்கன்னா அந்த வீட்டுல வந்து திட்டு வாங்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் தான் வீடா, நாலாம் இடம் அமர்ந்து சாப்பிட்ற இடமா, அப்ப இந்த ரெண்டு நாள் கனெக்ட் ஆகுதா, அப்ப கண்டிப்பா ஸ்விக்கி ஜொமேட்டோல போட்டு நிறைய ஆர்டர் வாங்கி அவங்கள வீடு வாங்க வச்சிருவீங்க போல, நம்ம வீடு வாங்குற மாதிரி தெரியல. ஓகே, அதனால கொஞ்சம் வந்து ஆர்டரை கம்மி பண்ணிக்கோங்க. இதுதான் இப்போதைக்கு தேவைப்படக்கூடிய விஷயம். அப்புறம் அப்புறம் காசு போச்சு, ஜிபேல எப்படி போச்சுனே தெரியலன்னு சொல்லிட்டு வீட்டுல இதன் மூலமாக ஒரு வாய்க்கா தகராறு வராம பாத்துக்கோங்க. அதே மாதிரி உடைமைகள் என்று சொல்லக்கூடிய ஆஹ் உங்களுடைய கபோர்டை க்ளீன் பண்றது, திடீர்னு போய் ட்ரெஸ்ஸை க்ளீன் பண்றது, திடீர்னு வந்து என்னுடைய இடத்தெல்லாம் சரி பண்றது, தேவையில்லாதெல்லாம் தூக்கி போறதுன்ற மாதிரி திடீர்னு பொறுப்பாலாம் இயங்க போறீங்க. குரு பொறுப்பு கிரகம் இல்லையா, அவங்கள அப்படியே பொறுப்பா மாத்த போறாரு. அதுவுமே ஒரு நல்ல விஷயமா இயங்க போகுது. ஹெல்த்ல மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. நீங்க அறுபத்தஞ்சு வயசு கடந்தவங்களுக்கு ஒரே விஷயம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களை பத்தி யோசிங்க, அடுத்தவங்களை பத்தி யோசிச்சு டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்மளுக்கு யோசிக்கிறதுக்காக வேற வேலை இல்லை, இருக்கவே இருக்கு. சீரியல் உட்காந்து பார்க்கலாம், இல்லாட்டி மொபைலை திறந்தா நிறைய வருது, அதை உட்காந்து பாருங்க. அடுத்த விஷயத்தை தலையிட்டு நீங்களே உங்கள் மதிப்பை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தேவையில்லாம நம்ம மீதான மதிப்பை அடுத்தவரிடம் கெடுத்து விடும். குழந்தைகளோட ஒட்ட விடாது, இல்லை குழந்தைங்க உங்ககிட்ட வர முடியாத சூழல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உருவாகும். அதனால அதுல பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக் கொள்ள வேண்டாம். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஹெல்த்ல மட்டும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். ஓகே, இந்திரவ சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் என்ன அப்படின்னு சொல்லிப்பட்டா ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. அதே மாதிரி நரசிம்மருடைய வழிபாடு கட்டாய தேவையாக இருக்கிறது. ரெண்டையும் நீங்க பண்ண வேண்டிய அவசியம். நரசிம்மருடைய காயத்ரியை போட்டு தினம் கேளுங்க. முடிஞ்சா புதன்கிழமை ஒரு பானகம் வச்சு நரசிம்மருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்களும் எடுத்து குடிங்க. ஒரு நாலு பேருக்கு கொடுங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாட்சி அந்த வெண்ணெயை உங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா வெண்ணெய் எல்லாம் குருதான். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சம்பத்துக்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக அனுமன் வழிபாடு கொண்டு வந்து கொடுக்கும்.